எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக காலையில் மணி 6:23. இப்போ தான் சூரிய வெளிச்சமே அந்த பக்கமாக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வயசு ஒரு 33 வயசு ஆகுது. நம்ம வரதுக்கு முன்னால் 3 தாத்தா, ஒரு தாத்தாவுக்கு 60 வயசுக்கு மேலே, இன்னொரு தாத்தாவுக்கு 70 வயசுக்கு மேலே, நம்ப மாட்டீங்க, இன்னொரு தாத்தாவுக்கு 80 வயசு குறையாமல் இருக்கும். 3 பேருமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எப்படி ஒரு 10 வயலை தாண்டி வர வேண்டியிருக்கும். இந்த பக்கமாக கிராமத்தோட வீடுகள்லாம் அங்கே தெரியுது. ஒரு 10 வயலை தாண்டி வந்து தான் நம்ம நிற்கிறோம். இது நம்ம வாழை. அவங்க வாழையெல்லாம் இதிலிருந்தே பார்த்திங்கன்னா ஒரு 10 வயலை தாண்டி போக வேண்டியிருக்கு. ஒரு தாத்தா போயிட்டாப்புல, இன்னொரு தாத்தா சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கே போயாச்சு. இன்னொரு தாத்தா அவருக்கு கொஞ்சம், அதாவது எப்படின்னா ஒரே இடத்துல ஒரு 4 ஏக்கர் இருக்குது. அங்கே எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்க அவர் எப்படி பார்த்தாலும் அந்த தாத்தா குறைஞ்சது 9 மணி வரை வயல்லே தான் இருப்பாப்புல. அப்படி பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் நமக்கும் முன்னால் வந்திருந்தாங்க. அதுதான் நமக்கு பார்த்திங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது. வயசெல்லாம் பார்த்திங்கன்னா 70 வயசு. நம்ம பேசிக்கிடும்போது கூட நம்மளாம் ஒரு 50 வயசை தொடுவோமா அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிடுதோம். ஆனாலும் அவங்க மன உறுதி, பழைய சாப்பாடு, உண்மையாகவே சாப்பாடு தான் அவங்கள இந்த அளவுக்கு அவ்வளோ சீக்கிரமாகவே எந்திரிச்சு வர வைக்கி அந்த ஆரோக்கியம் குறையாமல் இன்னும் நமக்கு தெரிஞ்சு நோய் நொடி இல்லாமல் ஒரு 70 வயசு வரை இருக்கிறதே பெரிய விஷயம். 72 வயசு தாத்தா நம்ம வீடியோவில் கூட காட்டியிருப்போம். அடிக்கடி வயலில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாப்புல. அவங்க வயசையும் மூத்தவங்க தான். ஆனால் இவங்க எல்லாரையுமே தாண்டினது எங்கள் அப்பாவை பெற்ற தாத்தா. வயசு எப்படி பார்த்தாலும் 90க்கு மேலே இருக்கும். இன்னுமே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாப்புல. நடமாட முடியல, வீட்டை விட்டு வெளியே வர்றதில்லை. அப்போ இவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. கிட்டத்தட்ட 90 வயசு எங்கள் தாத்தாவுக்கு, அப்பாவை பெற்ற தாத்தாவுக்கு. அம்மாவை பெற்ற பாட்டியம்மா தாத்தா முன்னாலே இறந்துட்டாப்புல. அவங்க அம்மாவோட அம்மா கிட்டத்தட்ட 90 வயசு. அதாவது எங்கள் அப்பாவுடைய அப்பா, எங்கள் அப்பாவை பெற்ற தாத்தாவுக்கும் வயசுக்கு மூத்தவங்க. எங்கள் தாத்தாவுடைய அக்கா, அக்கா மகளை தான் எங்கள் அப்பா அத்தை பொண்ணாக தான் கட்டியிருக்காரு. அவங்களும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 90, இப்போ இறந்து ஒரு 2 வருஷம் தான் ஆகுது. 95 வயசுக்கு மேலே தான் தனியாகவே பொங்கி சாப்பிட்டு தான் இறந்துருக்காங்க. காரணம் பழைய உணவு. நம்மளும் அதை மாதிரியே பழைய உணவுக்கு மாறணும். ரொம்ப நாள் வாழ்கிறதுல ஆசை இல்லை, நோய் இல்லாமல் வாழ்ந்தாலே போதும். அதாவது நோயோட 100 வருஷம் வாழ்றதை விட நோய் இல்லாமல் ஒரு 60 வயசு வரை வாழ்ந்தாலே போதும்னு ஓரளவு முடிவு பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கான முயற்சியில் நிறைய இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எல்லாரும் விவசாயம் பழகுங்க. கண்டிப்பாக நிறைய அங்கே கஷ்டமான வேலைகள் அப்படின்னு சொல்கிறோம். உடல் வியர்வையாக இருக்கட்டும், நிறைய பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு விவசாயத்துக்குள்ளே வரும்போது அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம ஜிம்முக்கு போகிறது இந்த மாதிரியான விஷயமெல்லாம் நம்ம விவசாயம் பண்ணும்போது ஈஸியாக கிடச்சிருது. நிறைய ஆரோக்கியத்தை பார்க்க முடியுது. மற்ற எல்லா வேலைகளை விடையும் விவசாயத்தில் உடல் உழைப்பு, உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக அதிகமாக கிடைக்கி, அது உறுதி. அது விவசாயம் பண்ணுற எல்லாரையும் பார்க்கலாம். எங்கள் அப்பாலாம் பழைய காலத்தில் ஜிம்முக்கு போனது கிடையாது. ஆனாலும் 6 பேக் இல்லை, 8 பேக்கே இருக்குது. அந்த அளவுக்கு அந்த மண்வெட்டி பிடிச்ச கை அப்படின்னு சொல்கிற மாதிரியாக நிறைய நம்மளே அனுபவத்தில் பார்க்க முடியுது. நம்ம கையும் கூட பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி அப்படியே பயங்கர ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்படி நிறைய விஷயம் விவசாயத்தின் மூலமாக பல நன்மைகள் நமக்கு கிடைக்குது. இப்போ தொடர்ந்து நிறைய விவசாயிகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. 1 2 இவங்களுக்கெல்லாம் வயசு கம்மி தான், ஒரு 50 வயசுக்கு உள்ளே இருக்கும். நம்மளோட ஒரு 10-5 வயசு மூத்திருப்பாங்க.